திண்டுக்கல்லேருந்து கரூர் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு 21 ஏக்கர் வந்து பைபாஸ்லேருந்து சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. மலையை ஒட்டி இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. கரெக்டாக பைபாஸ்லேருந்து 2.5 கிலோமீட்டர் தான் வந்து நமக்கு இந்த லொக்கேஷன் வந்து அமைஞ்சிருக்குது. 21 ஏக்கர் மொத்தம் லேண்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா 18 ஏக்கர் ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. 3 ஏக்கர் ஃபென்சிங் பண்ணலைங்க. இதுக்கு அவங்க கோட் பண்ணுற விலை பார்த்தீங்கன்னா 14 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து உட்காந்து பேசினா ரெடி கேஷ்னால் நம்ம அனுசரித்து பேசி ஒரு அமௌண்ட் புக் பண்ணிக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து 2 டிவிஷனாக வந்து நம்ம அந்த தோட்டம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த 3.5 ஏக்கருக்குமே வந்து நம்ம கம்பி வேலியோ இல்லை வலையோ வந்து நம்ம வாங்க தேவையில்லைங்க. எல்லாமே வந்து நமக்கு அங்கனே வந்து இருக்குது, பிரித்து போட்டுக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து 2 போர் இருக்குங்க. ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்குது. 100 தென்னை மரங்க இருக்குது, 40 மாமரங்க இருக்குது, 2 லேபர் குவார்ட்டர்ஸ் இருக்குது. ரெண்டுலேயுமே வந்து வீட்டு சர்வீஸ் இருக்குங்க. 2 ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஒரு கிணறு இருக்குதுங்க. மலையை ஒட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த மாதிரி லோ பட்ஜெட் அக்ரி லேண்டுக்கு நம்ம வேணும்னா நம்ம மேலே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அனுசரித்து பேசிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.